ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோட்டுக்கடை தண்ணி சட்னி எப்படி வைக்கலாம் பார்க்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கணும். நல்லா வதக்கி வதக்கி வரட்டும். அது கூட பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். ரெண்டு பூண்டு போட்டு வதக்கலாம். அது உப்பு கொஞ்சம் போடணும், கல் உப்பு. இப்போ கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கலாம் வதக்கலாம். நல்லா வதக்கணும். நல்லா நல்லா வதக்கி வரட்டும். ப்ரௌன் கலரில் வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கலாம். அடுத்து பொட்டுக்கடலை எடுத்து அதில் போட்டு போட்டுடலாம். ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருந்தா அதை போட்டு நல்லா வதக்கலாம். வதக்கலாம், நல்லா வதக்கலாம். இப்போது நல்லா வதக்கிட்டே வரோம். அது கேஸை வந்து ஆஃப் பண்ணணும். அதை காமி இப்போ வந்து இந்த கேஸை ஆஃப் பண்ணுறவங்க கண்டுபிடி. இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜா மிக்ஸி ஜாரில் வந்து அதை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மெயின் சீரகம் போட்டுக்கலாம். நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி வந்துச்சு. இப்போ நல்லா வந்துட்டு தாளிச்சிட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தாளித்து அதில் ஊற்றிக்கலாம். தேவையான ரோட்டு சட்னி ரெடி. ரோட்டு தண்ணி. இப்போ வந்து நாங்கள் இதை வச்சு இட்லிக்கு சாப்பிட போகிறோம்.